இங்கே வந்து நம்ம போகணும். அவரு கேளு, என்ன என்ன என்ன
இங்கே இருக்காங்கம்மா. அதான் பேசிக்கிறாங்களா?
எந்த பிளேயர் கேளு?
ப்ராப்ளம் ஆகுது. அவரு சஸ்பெண்ட் பண்ணிட்டு வேற அந்த தவறெல்லாம் வெளியே வருது. இப்போ அது ஒன்று தான் சரி பண்ணுவாங்க.
அவங்க வந்து டிரைவராக தான் இருக்காரு.
நான் சொல்லலையம்மா, நீங்கள் டிரைவர் நம்ம தவறு எங்கே நடந்தது பார்த்து அதை சரி பண்ணி தர வேண்டிய எங்கள் வேலை. சரியா? நான் பண்ணித்தரேன். நான் ராத்திரி வந்து அம்மா கிட்ட பேசிட்டு போனேன். ஆமாம், அதனால அந்த தேதி வந்து தான் ஓப்பன் ஆகும்னு சொல்லிட்டு
இது வந்து மணி போன ட்ரிப் ரீடிங் இது எதுவும் நம்ம செக் பண்ணி பாருங்க. இதில் பார்த்து செக் பண்ணி பாருங்க. எழுதிருக்காங்க. அந்த தம்பி எழுதிருப்போம் போன ட்ரிப்
நான் நான் இப்போ எத்ததுக்கு இது ஐயா.
இல்லை, இதுக்கு முன்ன வந்தது அதே பிரச்சனை வந்தது, எழுதவே இல்லை.
அவன் எழுதவே இல்லை. போன ட்ரிப் அந்த புதுசாக வந்து தெரியுமா, அந்த அந்த பழைய ஆள் வந்து எழுதவே இல்லை. அது பெரிய தலைவலியாக போச்சு நம்மளுக்கு.
சரிங்க ஐயா. இப்போ நான் ஆமாம், இப்போ செக் ரீடிங் எடுத்துட்டேன். நான் போய் இதுக்கு உண்டான வழியை பார்க்குறேன்.
ஆ பார்த்துட்டீங்க, நீங்கள் பார்த்துட்டீங்களா?
நான் பார்க்குறேன்
சரி, ஓகே. அதுக்கு அதுக்கு தான் வேற ஒரு இது
ஐயா. உங்களுக்கு அதிகமாக போகிறதுன்னு
எப்போ அதான் எட்டு ரூபா எட்டாயிரம் வர அதிகபட்சம்.
எட்டு லட்சம் வந்து இது தவறு நல்லா தெரியுது நமக்கு.
ஆ
அது நம்ம என்ன பண்ணுறது, அங்கே எங்கே தவறு நடந்தது பார்த்துட்டு நான் சரி பண்ணி கொடுக்குறேன். நான் ராத்திரியே சொல்லிட்டு போனேன்,
ஆ ஓகே ஓகே. ஏன்னா எங்களுக்கெல்லாம் அமௌண்ட் எழுதி கொடுத்துட்டு போனீங்க. இவங்களுக்கு வந்து அமௌண்ட் எழுதாம போயிடுச்சு.
வரல ஐயா. மிஷினில் வந்தால் நான் இங்கேயே க்ளோஸ் பண்ணியிருப்பேன்.
ஓ, இங்கே வரலையா? உங்களுக்கு வரலையா?
வரல. அவன் வந்து முப்பத்தி ஒன்று எடுத்துக்கிறான் இல்லையா?
ஆமாம், முன்னாடி தள்ள ஆ இருபத்தாறில் வரும்.
நாலு நாள் முன்னத்தெல்லாம் இருபத்தி இருபத்தி ஆறில் வரும். இருபத்தி ஆறில் வரும். நம்ம இதில் இருபத்தி ஆறுக்கு நம்ம வரல.
இவங்களுக்கு இருபத்தஞ்சு எடுத்திருக்கீங்க, எங்களுக்கு வந்து இருபத்தேழு எடுத்தீங்க.
ஆமாம், மூணு மூணு நாள் எடுத்தேன் அதில், இதுலேயே அதில் அதில் மூணு நாள் எடுத்தேன்.
இவங்களை கூப்பிட்டு எடுத்தாங்க ஸ்கூல் போகிறேன்னு சொல்லிட்டு. எதுக்கு அவங்களுக்கு போகும்போது
அதான் என்ன என்னை கூப்பிட்டு எடுத்தாங்க.
எனக்கு எடுத்தது.
கூப்பிட்டு எடுத்தாங்க. உங்களை கூப்பிட்டு
நான் தெரியுது நமக்கு. அது நம்ம என்ன பண்ணுறது, அங்கே எங்கே தவறு நடந்தது பார்த்து நான் ராத்திரி சொல்லிட்டு போனேன்,
ஏன்னா எங்களுக்கெல்லாம் அமௌண்ட் எழுதி கொடுத்து
வரல. மிஷினில் வந்து நான் இங்கேயே க்ளோஸ் பண்ணியிருப்பேன்.
ஓ, இங்கே வரலையா? உங்களுக்கு வரலையா?
வரல. அவன் வந்து முப்பத்தி ஒன்று எடுத்துட்டான் இல்லையா?
ஆமாம், முன்னாடி தள்ள
நாலு நாள் இருபத்தி ஆறுக்கு நம்ம வரல.
இவங்களுக்கு இருபத்தஞ்சு எடுத்திருக்கீங்க, எங்களுக்கு வந்து இருபத்தி இவங்க கூப்பிட்டு எடுத்தாங்க ஸ்கூல் போகிறேன்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
ஒரு இல்லை நேர்மையாக போட்டாலும் பரவாயில்ல, இது மாதிரிலாம் போட்டு அநியாயத்தை போட்டு விட்டுட்டு யார் அவஸ்தைப்பட்டுனுவாங்க?
இது நானாக எழுதி வாங்கினது அந்த கண்ணாடி.
எங்க?
திருமங்கலம் திருவள்ளீஸ்வரர் நகர்லேருந்து ராணியோட மகள் நான் மணிமேகலை பேசுகிறோம். இந்த மாதம் எங்களுக்கு கரண்ட் பில் வந்து எட்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா வந்திருக்கு. அது எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, ஏன் இது மாதிரி இவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எங்களுக்கு வந்து நார்மல் ஃபேமிலி தான். ஒரு இதில் ஒரு சராசரியான ஒரு ஃபேமிலிக்கு என்ன கரண்ட் ஆகுமோ அது மாதிரி தான் எங்களுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் தான் ஆகும். ஆனால் இவங்க இவ்வளோ வந்திருக்கு இந்த மாதம், அது என்னன்னு புரியல.
இப்போ இது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா? இதுக்கு முன்னாடி ஏதாவது வந்திருக்குங்களா உங்களுக்கு? என்ன இஷ்யூ?
இல்லை, இது செகண்ட் டைம் எனக்கு. இது போன மாதத்துக்கு முந்தைய மாதம் ஒரு பில்லு வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அதான் இருபத்தி ரெண்டாயிரத்தி சம்திங் நான் கட்டியிருக்கேன். வந்து பில்லு வந்தது மெசேஜ். அப்போ நான் ஈபியில் போய் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருக்கேன். எழுதி கொடுத்ததுக்கு அந்த மந்த்து வந்து ஒரு நாலஞ்சு தடவை நான் நடந்தேன். கேட்டதுக்கு லாஸ்ட் டேட் அன்றைக்கி நான் போயிட்டு கேட்டதுக்கு இது மாதிரி இன்னைக்கு லாஸ்ட் டேட் வந்துருச்சுங்க, எனக்கு வந்து அது கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்ததுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, நீங்கள் வந்து எனக்கு எதனா ஆக்ஷன் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் இன்றைக்குள்ளே நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அப்புறம் ஈவினிங்கில் வந்து மெசேஜ் வந்து டென் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வந்தது. அப்போ நான் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டேன், இது மாதிரி வந்து என்னங்க இவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா, ஆமாம்மா மேலே வந்து மீட்டரும் சேர்ந்து உங்களுக்கு வந்திருக்கு, அவ்வளோ அமௌண்ட்டு தான் வரும் அப்படின்னாங்க. இல்லை மேலே தனி கரண்ட்டு, எனக்கு கீழே தனி கரண்ட்டு அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லைம்மா ரெண்டு மீட்டரும் சேர்த்து போட்டிருக்காங்க அப்படின்னு. மேலே பையன் கொடுத்துன்னு இருக்கிறான், கீழே நாங்கள் இருக்கிறோம். ஸோ அப்போ எப்படி ரெண்டுமும் சேர்ந்து வரும் பில்லு? இது வரலாம் அந்த மாதிரி நான் வந்து வந்தது இல்லை, இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. ஆனால் நாங்கள் இங்கே ஐம்பது வருஷமாக இருக்கிறோம். நாங்கள் அம்மா வீட்டில் தான் நான் இருக்கிறேன் ஐம்பது வருஷமாக. அப்படி இருக்கும்போது வந்து இது மாதிரி வந்ததே இல்லை எனக்கு ஈபி வந்ததுலேருந்து, நீங்கள் எனக்கு எதனா சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு ஆனால் அவங்க சொல்கிறாங்க, இல்லை இதுதான் வந்து கட்டணும் அப்படின்னு. சரி நான் கட்டிட்டேன். போன பில்லு வந்து ஏழாயிரத்தி ஏழு ஐநூறுரூபா வந்தது. அதுவும் கேட்டதுக்கு அப்படி தான் வருது, சேர்ந்து சேர்ந்தே வருது, ரெண்டு மீட்டரும் சேர்ந்து ரெண்டு மீட்டரையும் தனியாக பிரித்து எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல ஈபியில். அது கேட்டால் ஆக்ஷன் எடுக்கல எனக்கு.
அம்மா, இது உங்களுக்கு மட்டும்தான் இந்த ஏரியால வந்திருக்கா, இல்ல மத்த யாராவது சேர்ந்து வந்திருக்குங்களா?
இல்லை, இந்த நகரில் நிறைய பேருக்கு இது கம்ப்ளைண்ட்டாகவே சொல்கிறாங்க, எனக்கு இவ்வளோ வந்திருக்கு அவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
எவ்வளவு மென்ஷன் பண்ணிருக்காங்க அதை பத்தி எதனா சொல்லுங்க.
ஆ ஒரு ஒரு வீட்டில் கேட்டது One lakh six thousand something சொல்கிறாங்க. ஒரு வீட்டில் வந்து ஒன் ஃபைவ் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி லேக்ஸ் கணக்கில் தான் சொல்கிறாங்க. ஆப்போசிட் சைடில் வந்து லாஸ்ட் மந்த்து வந்து எங்கள் வீட்டு ஆப்போசிட் சைடில் நைன்ட்டி தௌசண்ட் சம்திங் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆக்ஷன் எடுத்து அவங்க கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இபியில் கொடுத்துருக்காங்க.
எந்த ஏரியா இபி வருது மேம்? எந்த ஏரியா நீங்கள் இபி பே பண்ணுறீங்க?
இங்கே திருமங்கலம் இபி.
திருமங்கலம். சரி.